Hi friends, welcome to RSA Nature. நான் உங்கள் சகோதரி சசிராஜன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் டிராகன் ஃப்ரூட் அறுவடை எடுக்க போகிறோம். சின்ன செடி தான், ரொம்ப பெரிய செடி கிடையாது. இந்த வச்சு அந்த கட்டிங்ஸ் வச்சு கரெக்டாக வந்து ஒன் இயர் ஆகுது. அதுக்குள்ளே எனக்கு 4 பழம் வச்சுருக்கு பாருங்கள். இன்னும் ஒரு காய் கூட இருக்குது பாருங்கள். நல்லா கலராக மாறி இருக்குது. மொத்தமே செடி இவ்வளோ தான். அதை நான் ஒரு கம்பியில் தான் கெட்டி விட்டுருக்கேன். பழங்கள் பறிக்கிறதுக்கு தயாராகவே இருக்குது. நல்லா பழுத்து போயிருக்கு பாருங்கள். இதில் இன்னொரு கூட ஒரு பிஞ்சு காய் இருக்குது. பார்த்தீங்களா, 4 பழம் பழுத்து இருக்குது. அதில் இங்கே பாருங்கள், இங்கேயும் இருக்கா ரெண்டனும். இதுதான் நான் இன்றைக்கி பறிக்கலான்னு இருக்கேன். ஏன்னா இது ரொம்ப பழுத்துருச்சு, பறிக்க போகிறேன் பாருங்கள். மீதியெல்லாம் நாளைக்கு பறிக்கலாம். இது ரொம்ப நல்லா பிங்க் கலரில் ஆயிடுச்சு, நல்லா பழுத்துருச்சு. அதனால் இது இன்றைக்கே நம்ம அறுவடை பண்ணிடலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு பழங்கள் வந்து பறித்து சாப்பிடும்போது அது ருசியும் அதிகம், மனசில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ராகன் ஃப்ரூட் வச்சுருக்கீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், என்னோடய பொண்ணு வந்து ட்ராகன் ஃப்ரூட்டை தோலை எப்படி உரிக்கிறாங்க பாருங்கள். நான் கட் பண்ண சொன்னேன், ஆனால் இல்லை, இந்த மாதிரி தான் தோல் உரித்து தான் சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்குதுன்னு சொன்னால் சரின்னு விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. உண்மையாகவே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதில் நிறைய கலர்ஸ் இப்போ இருக்குது. வெள்ளை கலரில், எல்லோ, அந்த மாதிரி நிறைய கலர்ஸில் வந்து ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், உள்ளேயும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Like, share, comments and subscribe பண்ணுங்கள். Thank you friends.